ZERO CONTACT, தொடர்புலேயே இருந்து இல்லாட்டி தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன் தெரியுங்களா? மாசத்துக்கு ஒரு தடவை 5 நிமிஷம் ஃபோன் பேசினாவே ஒரு மாசம் டார்ச்சர் கொடுத்துருவாங்க. முதல் முறை கவுன்சிலிங் வருவாங்க, பிரிவது தான் தீர்வுன்னு சொல்லுவேன், ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த பக்கம் தான் அடிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், இங்கே உழுவோம், அடிச்சுட்டே இருப்பாங்க, தடுத்துட்டே இருப்பாங்க. நான் 1 2 3 சான்ஸ் கொடுக்குறேன், நீங்க செலக்ட் பண்ணுங்க. இல்லைங்க என்னால் முடியும்னா பிரிஞ்சு வாங்க. தன் குழந்தை வெறுக்க மாட்டாங்க அம்மா, அப்பா கூட குழந்தை வெறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது ஒரு பந்தம் வேற. ஒரு அம்மாவோட அதிகபட்ச கஷ்டம் என்ன தெரியுங்களா? தன் குழந்தை நார்சிஸ்டா இருக்கிறது தான். மதுரையில் இருக்கீங்க, இல்லை சென்னைக்கு போய் ஜாயின் பண்ண சொல்றாரு, இல்லை வேலை போயிடும் இதோன்னு சொல்லி அதை சொன்னால் அவங்க நம்புற மாதிரி, மாட்டேன்னு சொல்லாத மாதிரி யோசிக்கணும். The best solution, இவர்களை விட்டு முழுமையாக பிரிவது மட்டும்தான் தீர்வு. முதல் முறை கவுன்சிலிங் வருவாங்க, பிரிவது தான் தீர்வுன்னு சொல்லுவேன், ஒத்துக்கவே மாட்டாங்க. அடுத்த வருஷம் கவுன்சிலிங் வருவாங்க, அப்படிதாங்க நானும் நினைக்கிறேன். அடுத்த வருஷம் வருவாங்க, இப்போ தாங்க கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருக்கேன்பாங்க. உங்களுக்கு புரியறதுக்கு லேட் ஆகுது. ஒரே வார்த்தைங்க, யாராவது நமக்கு துன்பத்தை கொடுத்தா, ஆஃபீஸில் மேனேஜர் துன்பத்தை கொடுத்தா ரிசைன் பண்ணலாங்க. அம்மா டார்ச்சர் கொடுத்தா வேற வீட்டுக்கு போய் இருக்கலாங்க. இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் வந்தால் மட்டும்தாங்க சிக்கல். ஏன்னா கூடவே இருக்கும் பொழுது டார்ச்சர் ஜாஸ்தி. உலகத்திலேயே அதிகமான வழி எது தெரியுங்களா? அம்மா எம்பத்தா இருந்து பொண்ணு நார்சிஸ்டா இருந்தாதான் உலகத்திலேயே கொடுமை. ஏன்னா அம்மாவோட பாசம் இருக்குல்ல, தன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லி, அது என்னதான் டார்ச்சர் பண்ணாலும் வெறுக்கவே முடியாதுங்க. ஹஸ்பண்டு மேலே கூட வெறுத்துருவாங்க, ஒய்ஃபை வெறுத்துருவாங்க, தன் குழந்தை வெறுக்க மாட்டாங்க அம்மா. அப்பா கூட குழந்தை வெறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது ஒரு பந்தம் வேற. ஒரு அம்மாவோட அதிகபட்ச கஷ்டம் என்ன தெரியுங்களா? தன் குழந்தை நார்சிஸ்டா இருக்கிறது தான். பாயிண்ட் நம்பர் 1, முழுமையாக பிரிய வேண்டும். ஒருத்தங்க சரியில்லைன்னா பிரிஞ்சு பழகுங்க. நம்ம ஊர்ல கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? தப்புன்னு தெரிஞ்சு ஒன்றா ரொம்ப வருஷம் இருக்கிறதா பெரிய தப்பு. ஜெர்மன்ல ஸ்கூல்ல சொல்லித்தராங்க தெரியுங்களா? ஸ்கூல்ல 10வது படிக்கிற பையனுக்கு எப்படி பிரேக்கப் பண்றது, டிவோர்ஸ் பண்றது சொல்லித்தராங்க.
எல்லாமே சொல்லித்தராங்க. நான் கேட்குறேன், அதை சொல்லித்தராம எதுக்கு வாழ்றீங்க? அதெல்லாம் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் தானே. எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் டிவோர்ஸ் பண்ணணும், இதுக்கெல்லாம் டிவோர்ஸ் பண்ண வேண்டாம்னு பிரித்து லிஸ்ட்டு போட்டு சொல்கிறாங்க. எனவே என்னோட பதில் இதுதாங்க. ஒருத்தர் நார்சிசிஸ்ட்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா முழுமையாக பிரிகிறது தான் பதில். இதுக்கு பேரு நோ கான்டாக்ட். அது என்ன நோ கான்டாக்ட் அப்படின்னா, சில பேர் பிரிஞ்சு வாழலான்னு தனியாக பிரிஞ்சு வாழ்வாங்க. ஆனால் டெய்லி ஃபோனில் பேசிக்குவாங்க, அடிக்கடி மீட் பண்ணிக்குவாங்க. அப்பவும் டார்ச்சர் தான். டிவோர்ஸே பண்ணிடுவாங்க, குழந்தைக்காக பொண்ணுக்காக அடிக்கடி மீட் பண்ணுவாங்க, அதுவும் டார்ச்சர் தான். ZERO CONTACT, தொடர்புலேயே இருந்து இல்லாட்டி தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன் தெரியுங்களா? மாசத்துக்கு ஒரு தடவை 5 நிமிஷம் ஃபோன் பேசினாவே ஒரு மாசம் டார்ச்சர் கொடுத்துருவாங்க. ஒரு இமெயிலை படிச்சுன்னு டார்ச்சர் ஆவீங்க. அவங்க அனுப்புற ஒரு மெசேஜுக்கு நீங்க குட்டி உள்ள எரியுங்க. அந்த அளவுக்கு மோசமானவங்க, நிம்மதி இருக்க விடவே மாட்டாங்க. சரி, நிரந்தரமா பிரிய முடியலை, என்ன செய்யலாம்? பாயிண்ட் நம்பர் 1, நிரந்தரமா பிரியணும். பாயிண்ட் நம்பர் 2, நிரந்தரமா பிரிய வேண்டாம், அவங்க கூட இருக்க டைமை கம்மி பண்ணிக்கங்கிறாங்க. ஒய்ஃப் நார்சிஸ்ட்னு தெரிஞ்சா ஏதோ ஒரு காரணம் சொல்லி, ஆனால் அவங்ககிட்ட பிரிகிறேன்னு சொல்லாம ஆஃபீஸில் மேனேஜர் டார்ச்சரு, மதுரையில் இருக்கீங்க, இல்லை சென்னைக்கு போய் ஜாயின் பண்ண சொல்கிறாரு, இல்லை வேலை போயிடும், ஏதோன்னு சொல்லி அதை சொன்னால் அவங்க நம்புகிற மாதிரி, மாட்டேன்னு சொல்லாத மாதிரி யோசிக்கணும். யோசிச்சு சென்னை போய் தான் ஆகணும், ஒரு 3 மாதம் போயிட்டு வர சொல்கிறாங்க, ப்ளீஸ் தங்கம், நம்மளும் தங்கம் யூஸ் பண்ணுவோம், தங்கம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடணும். அவங்க கூட இருக்கிற நேரத்தை குறைச்சாவே கொஞ்சம் வலி கம்மியாக இருக்கும். பேசுகிற நேரம், கூட இருக்கிற நேரத்தையெல்லாம் புரிஞ்சுக்கங்க. கான்டாக்ட் நேரத்தை குறைக்கணும். ஸோ அடுத்தது பிரிஞ்சிருக்கலாம். மூணாவது, பிரியவும் முடியாதுங்க, தனியாகவும் போக முடியாதுங்க. என்ன செய்யறதுன்னு கேட்டா, அவங்ககிட்ட இருந்து வாங்குற அடியை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். அவங்க அடிக்காத அளவுக்கு நீங்க வாழ்ந்துக்கலாம். அதுக்கு ஆலோசனை கொடுக்க முடியும். ஆனா வாழ்நாள் ஃபுல்லாக தடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் பொழப்பு. இது திங்க் பண்றதுக்கு மட்டும் தான் நேரம் இருக்கு, வேறு எதுக்கும் நேரம் இருக்காது. இன்னைக்கு ஒரு அடி அடிப்பாங்க, இந்த பக்கம் தான் அடிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, இங்க உழுவோம், அடிச்சுட்டே இருப்பாங்க, தடுத்துட்டே இருக்கும்.
ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போர் அடிச்சுன்னா கூட இருங்க. அவர்களை திருத்தும் முயற்சி செய்யாதீர்கள். அவர்களை திருத்த முடியாது. திருந்த முயற்சி செய்தால் நீங்கள் தான் சோர்ந்து போவீர்கள். யாரை திருத்தலாம்? தெரியாம தப்புன்னா திருத்தலாம். இவங்கெல்லாம் தெரிஞ்சே தப்புன்றாங்க. மீண்டும் சொல்றேன், எல்லாத்துக்கிட்டையும் கோபமா பேசுறாங்கன்னா தெரியாம பண்றாங்க, எங்க கோவப்படாதீங்கன்னு சொல்லலாம். உங்ககிட்ட மட்டும் கோவப்படுறாங்கன்னா அப்ப தெரிஞ்சதானே பண்றாங்க. எல்லாருக்கும் உதவி செய்யறாங்க, உங்களுக்கு மட்டும் உதவி செய்யலைன்னா வேணும்னே தானே பண்றாங்க. இதான் பாயிண்ட்டுங்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் உதவி செய்யணும் தெரியுதா இல்லையா? யாராருக்கோ உதவி செய்யற நீங்க கூட இருக்க பண்ண மாட்டீங்களா? இப்ப வேணும்னே பண்றாங்கன்னு அர்த்தம். அவரவர் வசதிக்கும் பணத்துக்கும் அறிவுக்கும் ஏற்ற மாதிரி தப்பித்து வாழுங்கள். வேற வழி இல்லைங்க, கூடவே தாங்க இருக்கணும்னா ஓகே, அது உங்க விருப்பம். நான் 1 2 3 சான்ஸ் கொடுக்குறேன், நீங்க செலக்ட் பண்ணுங்க. இல்லைங்க என்னால் முடியும்னா பிரிஞ்சு வாங்க. இல்லை தனியாக வந்து, அதாவது ஒன்று மொத்தமாக பிரியுங்க, இல்லை டெம்பரவரியாக பிரியுங்க, இல்லை கூட இருங்க. பட் அவங்க அடிக்காத அளவுக்கு நடந்துக்குங்க.